Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to enaku piditha samayal. Friends, நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானில் ஆல்ங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் இது என்னென்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு இந்த ஸ்வீட் ரெசிபி ரெடி பண்ணுறதுக்காக ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து அதில் ஒரு கப் அளவு கோதுமை மாவு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நம்ம சப்பாத்தி மாவுலாம் ரெடி பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஃபஸ்ட்டு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். உப்பு எதுவும் சேர்க்க தேவையில்லை. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இது ஃபுல்லாக பிசைஞ்சு எடுத்துகிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். மாவு பாருங்கள், நல்லா சாஃப்டாக இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்து வச்சுட்டு நம்ம ஒரு கப் அளவு கோதுமை மாவு எடுத்திருக்கோம் அப்படின்னா அதுக்கு வந்து 4 கப் அளவுக்கு நமக்கு தண்ணி தேவைப்படுங்க. இப்போ 4 கப் அளவுக்கு தண்ணியை உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு தட்டு வச்சு இதை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாங்க. 3 மணி நேரம் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் எடுத்து பார்க்கலாம். கரெக்டாக 3 மணி நேரம் ஆச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. 3 மணி நேரம் நம்ம ஊற வச்சதுனால அந்த மாவு நல்லா ஊறி இந்த மாதிரி கை வச்சு நல்லா பிசைஞ்சு எடுக்கும்போது நல்லா பால் மாதிரி இருக்குங்க. அதனால கை வச்சு நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கை வச்சு நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு எடுக்கும்போது தாங்க கோதுமை பால் வந்து ஈஸியாக நமக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த சக்கை மாதிரி இருக்கு இல்லைங்களா, அது வந்து நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கலாங்க. அது நமக்கு தேவையில்லை. நம்ம கை வச்சு என்னதான் நம்ம ஃபுல்லாக எடுத்தாலும் அந்த லாஸ்ட்டாக வந்து கொஞ்சமாவது இருக்குது இல்லைங்களா, அந்த சக்கை மாதிரி எல்லாம். அதுக்காக என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு வடிகட்டி யூஸ் பண்ணி இந்த மாதிரி ஃபுல்லாக வடித்து எடுத்துக்கலாங்க. இப்படி செய்யும்போது கோதுமை மாவு பால் மட்டும் நமக்கு தனியாக கிடச்சிரும். நெக்ஸ்ட் ஒரு சின்ன பாத்திரத்தில் 3 ஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கலாங்க. அந்த சோள மாவுன்னு சொல்லுவேன் இல்லைங்களா, அது அந்த அளவுக்கு எடுத்துட்டு நார்மலாக தண்ணி வச்சு இதை கலந்து விடாமல் நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா, அதில் ஒரு 2 கரண்டி அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா இந்த மாதிரி கட்டிகள் இல்லாத மாதிரி கலந்து எடுத்து வச்சுக்கலாம். ஒரு பாத்திரம் வச்சு அதில் ஒரு கப் அளவுக்கு வந்து வெல்லத்தை துருவி நான் உள்ளே சேர்த்துருக்கேன். நம்ம ஒரு கப் அளவு கோதுமை மாவு எடுத்திருக்கோம் இல்லைங்களா, அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு அதில் பாதி அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து இதில் வந்து சர்க்கரை பாகுப்பதம் அந்த மாதிரிலாம் எதுவுமே தேவையில்லைங்க. இந்த வெல்லம் வந்து தண்ணியில் நல்லா கரைஞ்சா மட்டும் போதும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருந்தீங்க அப்படின்னா டக்குன்னு ரெடி ஆயிரும். இப்போ பாருங்கள், அந்த வெல்லமெல்லாம் நல்லா தண்ணியில் கரைஞ்சிருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி இது கீழே எடுத்து தனியாக வச்சிடலாம். நெக்ஸ்ட் ஒரு பேன் வச்சு லைட்டாக சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக வெள்ளை எள்ளுன்னு சொல்லுவேன் இல்லைங்களா, அது லைட்டாக சேர்த்து இந்த மாதிரி வறுத்து எடுத்து வச்சுக்கலாங்க. அதாவது லைட்டாக வெடிச்சு வர இல்லைங்களா, அந்த ஸ்டேஜில் ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாங்க. நெய் லைட்டாக சூடானதுக்கப்புறம் இதில் கொஞ்சமாக நட்ஸ் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி முந்திரி எடுத்திருக்கேன். நீங்கள் பாதாம் இந்த மாதிரி எது வேணாலும் சேர்த்துக்கலாங்க. பாதாம் சேர்க்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ரெண்டாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்குங்க. சேர்த்து இது லைட்டாக பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் இதை ஒரு சின்ன பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம்.
இப்போ நெய் எதுவும் சேர்க்க தேவையில்லைங்க. நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா கோதுமை மாவுலேருந்து பால், அது வந்து ஃபுல்லாக உள்ளே சேர்த்துக்கலாம். அது சேர்த்த உடனே கார்ன்ஃப்ளவர் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன் இல்லைங்களா, அதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். ஒரு சிட்டிகளை உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ ஹை ஃப்ளேமில் வச்சு நான் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கிறேங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா ஒரு ஸ்டேஜில் லைட்டாக கெட்டியாக இல்லைங்களா, அந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கலாம். இந்த மாதிரி லைட்டாக கெட்டியானதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேம்க்கு மாற்றிட்டு கொஞ்சமாக ஏலக்காய் பவுடர் இருக்குது இல்லைங்களா, உள்ளே சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறம் நட்ஸ் எல்லாம் வறுத்து எடுத்து வச்சிருக்கு இல்லைங்களா, அதையும் உள்ளே சேர்த்துட்டு எள்ளு இந்த மூணையும் உள்ளே சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ அதையும் உள்ளே சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. லைட்டாக கெட்டியானதுக்கப்புறம் நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கலாம். எல்லாமே நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம வெள்ளைப்பாகு எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா, அது உள்ளே சேர்த்துக்கலாங்க. ஒரு கப் அளவுக்கு வந்து கோதுமை மாவு எடுக்கிறோம் அப்படின்னா ஒரு கப் அளவுக்கு வந்து வெல்லம் எடுத்துருக்கு இல்லைங்களா. உங்களுக்கு வந்து இனிப்பு சுவை கொஞ்சம் அதிகமாக வேணும் அப்படின்னா 1.5 கப் அளவுக்கு கூட வெல்லம் எடுத்துக்கலாங்க. இல்லை கொஞ்சம் குறைவாக வேணும் அப்படின்னா இதை விட கூட கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். இப்போ வெள்ளை தண்ணியும் உள்ளே சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாங்க. இப்போ இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம இடையில நெய் சேர்த்து சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கலாங்க. உங்களுக்கு வந்து நெய்யோட வாசனை அவ்வளோவா பிடிக்கல அப்படிங்கிறவங்க கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். இல்லை ஹல்வா அப்படின்னாவே நெய் அதிகமாக இருந்தால் தான் நல்லா இருக்கு இல்லைங்களா. அதனால இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருந்தீங்க அப்படின்னா டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி இடையில கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கலாம். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கும்போது பேனில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் இருக்கு இல்லைங்களா, அந்த ஸ்டேஜில் தான் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணணுங்க. அது வரைக்கும் வந்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருக்கலாம். பாருங்கள், இப்போ கூட நெய் தேவைப்படுச்சு அப்படின்னா நம்ம கொஞ்சமாக உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன், பேனில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் இருக்கு இல்லைங்களா. இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி இது வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். அடுத்தது இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கலாங்க. இல்லை உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பாத்திரம் எடுத்துக்கலாம். இல்லை டிஃபன் பாக்ஸ் இருந்தால் கூட தாராளமாக எடுத்துக்கலாங்க. எடுத்துட்டு அதில் கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணிவிட்டு ஏதாச்சும் நட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கீழே வச்சிடலாம். அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த மாதிரி நம்ம எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா, அது ஃபுல்லாக உள்ளே சேர்த்துட்டு லைட்டாக ஒரு ஸ்பூன் வச்சு நெய்யில் இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுறலாங்க. இது ஒரு மணி நேரம் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் எடுத்து பார்க்கலாம். இப்போ கரெக்டாக ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றணுங்க. இல்லை அப்படின்னா லைட்டாக ஒட்டிகிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ நம்ம அந்த பாத்திரத்தை தனியாக எடுத்துடலாம். பாத்திரத்தில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் இருக்குது பாருங்கள். பார்க்குறக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குது இல்லைங்களா. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி நல்லா ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. இப்போ இதை நம்ம கட் பண்ணிடலாம். கட் பண்ணுறதுக்கே ரொம்ப சாஃப்டாக சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக எல்லாருமே இந்த மெத்தட் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் ஷேர் பண்ணுங்கள். Thank you.